Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தங்களுக்கான ஜாதக பலனை எம்மிடம் முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் இன்று குரு பூர்ணிமா நன்னாள். இந்த நன்னாளில் ஜோதிட சாஸ்திரத்தை உண்டாக்கிய ரிஷி முன்னோர்களின் திருவடிகளை திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்களுக்கு வந்தனம் செய்யும் காலமாக இந்த காலத்தை நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஜோதிட ரிஷிகள் அமைத்து கொடுத்த பாதையில்தான் நாம் பயணம் செய்கின்றோம். அந்த வகையில் அந்த ரிஷிகள் சாதாரண வெறும் ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் மட்டும் அல்ல, அவர்கள் ஆத்ம ஞானிகள். பராசர மகர்ஷியோ அல்லது பிருகு மகர்ஷியோ இவர்களெல்லாம் ஆத்ம ஞானிகள். ஆத்ம ஞானிகளாக இருந்துதான் நாரத மகர்ஷி இவங்கெல்லாம் ஜோதிடரை பற்றி சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் ஆத்ம ஞானிகள். ஆத்ம ஞானிகளாக இருந்துதான் ஜோதிட வியாசர் ஜோதிட தத்துவங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் ஆத்ம ஞானிகளாக இருந்தால் ஜோதிட சாஸ்திரத்தை வகுத்து கொடுத்துள்ளார்கள் என்பதை அந்த ஜோதிடக்கலை ஆழமாக படிக்க படிக்கவே நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஆன்மீகத்தினுடைய அறிவியலாக ஜோதிடக்கலை திகழ்கின்றது. இப்போ அந்த ஜோதிடக்கலை இவர் வகுத்து கொடுத்த அந்த ஜோதிடக்கலையின் பெருமையை சொல்லும்போது இவர்களின் பெருமையும் சேர்ந்து அடங்கியிருக்கின்றது. ஒரு இரண்டு உதாரணங்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று, இந்த காலபுருஷ தத்துவப்படி மேசம் தொட்டு மீனம் வரை 12 ராசிகள் அமைத்திருப்பார்கள் இல்லையா? ரொம்ப ஃபேமஸ் ராசி தான் எல்லாருக்குமே பெருசாக தெரியும். இந்த ராசிக்கு இவர் அதிபதி என்றும் அந்த அதிபதிக்கு இவர் துணை கிரகம் எதிர்கிரகம் என்றும் வகுத்து கொடுத்து இருப்பார்கள் ரிஷி முன்னோர்கள். உதாரணமாக மேசத்திற்கு ராசி அதிபதியார் செவ்வாய், அவருக்கு எதிர் துணை கிரகம் எது? சுக்கிரன், அதாவது துலாம். அதே போல ரிஷபத்திற்கு சுக்கிரன் அதிபதி, அவருக்கு எதிர் துணை கிரகமாக இருப்பது யாரு? செவ்வாய். இப்படி அமைத்திருப்பார். புதனுக்கு குரு. இப்போ கன்னிராசி புதன் என்றால் அவருக்கு எதிர் துணை கிரகம் மீனம் குரு. இப்படி அமைத்திருப்பார்கள். ஒரு செட்டு ஜோடி மாதிரி அமைத்திருப்பார்கள். அந்த ராசிக்கு இவர்கள் அதிபதிகளாக வர வேண்டும், அவர்களுக்கு எதிரே இவர்கள் தான் அதிபதியாக வர வேண்டும் என்று அமைத்து கொடுத்திருப்பார்கள். இப்படி அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? இதில் ஒரு பெரிய சூட்சமத்தை ரிஷி முன்னோர்கள் கொடுத்துள்ளார்கள். அதாவது நீங்கள் வானமண்டலத்தில் சென்று சோலார் சிஸ்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா பூமியை நடுவாக வைத்துக் கொள்ளுங்கள். பூமி தான் உடல். இந்த பூமி என்ற கிரகத்திற்கு எதிரெதிர் செட்டாக, எதிரெதிர் கிரகமாக, எதிரெதிர் ஜோடியாக யார் யார் இருக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த ராசி சக்கரத்தின் எதிரெதிர் துணை கிரகங்கள் வரும். உதாரணமாக பூமியை எடுத்துக்கொள்வோம். அதற்கு இந்த பக்கமும் இந்த பக்கம் இருபுறமும் யார் இருக்காங்க? செவ்வாயும் பூமிக்கு அந்த பக்கம் சுக்கிரனும் இருப்பார்கள். ராசி சக்கரத்தில் மேசத்திற்கு செவ்வாய் என்றால் அதற்கு எதிர் துணை கிரகம் சுக்கிரன். விருச்சகத்திற்கு செவ்வாய் என்றால் அதற்கு எதிர் துணை கிரகம் ரிஷபம் சுக்கிரன். அடுத்து இந்த செட்டை ஜோடியை விட்டுட்டு அடுத்து பூமிக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் எதிர் எதிர் இரு பக்கம் யார் இருக்காங்க? சுக்கிரனுக்கு அடுத்து புதன் இருப்பார். அதே போல் இந்த பக்கம் செவ்வாய்க்கு அடுத்து யார் இருப்பார்? குரு இருப்பார். இது கன்னியில புதன் என்றால் மீனத்தில் குரு, தனுசில் குருவென்றால் மிதுனத்தில் புதன். எதிரெதிர் செட்டாக அமைந்து விட்டதா? அதே போல ஆத்மகாரகனாகவும் மனோகாரகனாகவும் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் இவர்களுக்கு, அதாவது இந்த செட்டுக்கு எது அடுத்த செட்டில் யார் இருப்பா? புதனுக்கு அடுத்து யார் இருப்பா? சூரியன் இருப்பார். சூரியன். அதே மாதிரி குருவுக்கு அடுத்த செட்டில் யார் இருப்பார்? சனி பகவான் இருப்பார். அப்போ ரெண்டு செட் ஆயிருந்தா இப்போ சூரியனும் சனியும், கும்பமும் சிம்மமும். கும்பத்திற்கு அதிபதி சனி, சிம்மத்திற்கு அதிபதி அதற்கு எதிர் துணை கிரகமாக இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். அதே போல் மனோகிரகமான சந்திரனையும் சனிக்கு வகுத்துள்ளார்கள். இப்படி ராசியை பிரித்து அதற்கு எதிரெதிராக இந்த கிரகங்கள் தான் வர வேண்டும் என்பதையும், அதற்கு இந்த ராசிகளுக்கு இவர்கள் அதிபதியாக வர வேண்டும் என்பதையும் பூமி என்ற உடல்காரனை மையமாக வைத்து கோள்கள் எப்படி அமைந்துள்ளனவோ அதையே ராசி சக்கரத்தில் பிரதிபலித்துள்ளார்கள் ரிஷி முன்னோர்கள். இது ரிஷி முன்னோர்கள் தொலைநோக்கி கூட இல்லாத ஒரு காலத்தில் ஏற்படுத்தி கொடுத்த மிகப்பெரிய ஒரு வல்லமை, பெருமை. அவருடைய திருப்பாதங்கள் வணக்கம். அடுத்து இன்னொரு ஒரு விஷயத்தை பார்த்தோம் என்றால், இந்த சந்திரனுக்கு மட்டும் இந்திய ஜோதிட கலை வந்து மிக பிரதான முக்கியத்துவம் கொடுக்கப்படும் மற்ற கிரகங்களை விட. ஏன் என்று பார்க்கும்போது ஆத்ம கிரகமாக சூரியனை நாம் வர்ணிக்கிறோம், ஆத்ம காரகன் என்று வர்ணிக்கிறோம். இந்த ஆத்ம காரகனை சுற்றியே மற்ற கோள்கள் சுழலும். அது எல்லாமே சிஸ்டமேட்டிக், நியதிப்பட்டது, நியதியின்படியே போகும். பூமி முதற்கொண்டு நியதியின்படியே போகும். பூமி உடல் என்று சொன்னேன் அல்லவா, பிறப்பது, இளமை, முதுமை, இறப்பு, இந்த சிஸ்டத்தில் தான் உடம்பு போகும். அதே போல் செவ்வாய், சனி பகவான் கர்மகாரகன், அது சிஸ்டத்தின்படி தான் அந்த கர்மகாரகன் போவார். ஆத்ம கிரகம் என்ன சிஸ்டத்தில் வகுத்திருக்கோ அந்த சிஸ்டத்தின்படி தான் போவார். ஆனால் சந்திரன் மட்டும் சூரியனை சுற்றுபவன் அல்ல. சந்திரன் தன்னை பிரதானமாக வைத்து சுற்றுவது பூமியை, அதாவது பூமி என்ற உடல்காரகனை. பூமி என்ற உடல்காரகனை தான் மனோகாரகனான சந்திரன் பிரதானமாக வைத்து சுற்றுகின்றது. அதனால தான் பெரியவர்கள் முன்னோர்கள் தேகாத்ம புத்தியை ஒழித்தால் தான், தேகத்தின் மனசு வைத்திருக்கக்கூடிய புத்தியை ஒழித்தால் தான் ஞானியாக முடியும் என்று சொல்வார்கள். அதாவது உடல் என்ற பூமியின் மீது மனம் தனது எண்ணங்களையும் தனது சிந்தனைகளையும் தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கும். உடம்பை வைத்து தான் எல்லா எண்ணங்களும் சிந்தனைகளும் உருவாகி கொண்டே இருக்கும். அப்போ இந்த உடல்ங்கிறத தேகாத்ம புத்தியை, தேகத்தை ஒழித்தால் தான் மனசு ஃப்ரீ ஆகும். அப்போ தான் இறைவன்கிட்ட போய் சேர முடியும். இது இறைவன்கிட்ட சேர்வதற்கு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது மனசு என்பது ஆத்மாவை பிரதானமாக வைத்து சுற்றவில்லை. ஆத்மா என்பது தூய அறிவு, அதற்கு விருப்பு வெறுப்புகள் இல்லை. எண்ணங்களின் பிரதான அறிவாக இருப்பதால் அதற்கு எண்ணங்களுக்கான அந்த ஏற்ற இறக்கங்களோ, துன்பம் இன்பம் இது போன்ற விஷயங்கள் எதுவுமே ஆத்மாவுக்கு கிடையாது, சூரியனுக்கு கிடையாது. ஆனால் மனசுக்கு இருக்கு, சந்திரனுக்கு இருக்கு. ஏன் வந்து சந்திரனுக்கு இருக்கு? சந்திரன் உடலை பிரதானமாக வைத்து சுற்றுகின்றது, பூமியை பிரதானமாக வைத்து சுற்றுகின்றது. அதனால அதற்கு இந்த ஏற்ற இறக்கங்கள், இன்ப துன்பம், இரவு பகல் என்ற இந்த ஏற்ற இறக்கங்களுக்குரிய விஷயங்கள் அனைத்துமே அந்த சந்திர பகவான் மனோகாரகனுக்கு இருக்கும். மனசு அதனால துடிக்குது, மனசு தானே பதட்டப்படுது, மனசு தானே காதல் கொள்கின்றது, மனசு தானே சோகமாகின்றது.
ஆக இதற்கெல்லாம் அடிப்படை என்ன? பூமியை பிரதானமாக வைத்து சந்திரன் சுற்றுவதுதான். ஆக மற்ற கிரகங்களிலிருந்து சந்திரனுக்கு இவ்வளவு பிரதானத்துவம், ராசியில இருந்து தசாபுத்தியிலிருந்து எல்லாத்தையுமே சந்திரனுக்கு ஏன் பிரதானத்துவம் கொடுத்தார்கள்? சந்திரன் மற்ற கிரகங்கள் போல சூரியனை பிரதானமாக வைத்து சுற்றுபவன் அல்ல, பூமி என்ற உடலை பிரதானமாக வைத்து சுற்றுபவன். ஆக இது எந்த அளவுக்கு ரிஷிகள் ஆன்மீக அறிவியலை ஜோதிட அறிவியலோடு சேர்த்து ஏற்படுத்தியுள்ளனர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆக அவர்கள் எல்லாரும் ஆத்ம ஞானிகளாக இருந்தனால்தான் இந்த ஜோதிட கலையை இவ்வளவு சிறப்பாக உருவாக்கி தந்த முடிந்தது. அவர்கள் போட்ட பாதையில் தான் நாம் பயணிக்கின்றோம்.